வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, தெரிந்து தெளிதல். குறள் எண் ஐநூற்றி மூன்று. அரிய கற்று ஆசற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அரிய கற்று அப்படின்னா அரிய நூல்களை கற்று, ஆசற்றார் குற்றமே இல்லாதவர், அரிய நூல்களை கற்று குற்றம் இல்லாதவர் கண்ணும் அவரிடத்தும் தெரியுங்கால் ஆராய்ந்து பார்த்தால் இன்மை அரிதே வெளிறு. வெளிறுனா அறியாமை, இன்மை இல்லாமல் இருப்பது அரிதே அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து அரிய நூல்களை கற்று குற்றமே இல்லாதவரிடத்தும் நாம் ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் அறியாமை என்பது இல்லாமல் இருப்பது அரிது அப்படின்றாங்க. அப்போ அவங்களிடத்திலும் ஆராய்ந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு அறியாமையானது இருக்கும் அப்படின்னு அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். பல அரிய நூல்களை கற்று குற்றமே செய்யாதாரிடமும் ஆராய்ந்து பார்த்தால் அறியாமை இல்லாமல் இருப்பது அரிது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.